Tick tick. அஸ்ஸலாமு அலைக்கும். பொண்ணு ஒன்றும் சொல்ற அளவுக்கு அழகில்ல, கொஞ்சம் குள்ளமாக தான் இருக்கு. சரி பார்ப்போம், நம்ம மற்ற விஷயத்த பேசலாம். இங்க பாருங்கம்மா, நான் சுத்தி வளைச்சி பேச விரும்பல. நாங்க கௌரவமான குடும்பத்துல இருந்து பொண்ணு கேட்டு வரோம். என்னோட உறவினர்கள் எல்லாம் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவங்க. அதனால இந்த கல்யாணம் ஆடம்பரமா தான் நடக்கும்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வடசென்னை மாவட்டம்
அவர்கள் சொல்லியிருக்காங்க,
மிக பிரம்மாண்டமாக மாநாடு நடைபெறுகிறது.
அதில் தான் பரக்கத் அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பெரம்பூர்.
அதெல்லாம் சரிதாம்மா, ஆனா இது காலங்காலமா நடக்கிற விஷயம் தானே. இங்க பாருங்கம்மா, என்னுடைய மூத்த மருமக 110 சவரன் நகை, BMW car, சீர்வரிசைலாம் கொண்டு வந்தா. அப்போ
வளைந்த எலும்பை கொண்டு படைக்கப்பட்டிருக்கிறார். இந்த எலும்புல வளைந்த கொஞ்சம் மேடான பகுதியா இருக்கும். எல்லாத்தையும் நீ சமப்படுத்த வேண்டும் என்று நீ நினைத்தால்.
காட்சி 4. வரதட்சணை கொடுமையில் உயிரிழந்த மணமகள் ஐஷாவிற்காக நீதி கேட்டு போராட்டம் நடத்தும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத். பங்கு பெறுவோர் சகோதரி சுமையா, சனா, ஐஷாவின் தாயார் மற்றும் தவ்ஹீத் ஜமாத்தினர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வரதட்சணை சுமையால் உயிரிழந்த ஐஷாவின் இழப்பிற்கு நாம் வருத்தப்படுகின்றோம். இது ஒரு தனி மனித சோகம் அல்ல. ஒவ்வொரு நாளும் நம் மார்க்கத்திற்கு எதிரான பேராசை மற்றும் பொருளாசையால் கட்டப்பட்ட திருமணங்களுக்கு மகள்கள் விற்கப்படுகிறார்கள். இஸ்லாம் பெண்களை பாதுகாக்கவும் பரஸ்பர மரியாதை மற்றும் அன்பின் அடிப்படையில் திருமணங்களை நடத்த கற்றுக் கொடுக்கிறது. அன்பார்ந்த பெற்றோர்களை, வரதட்சணை கொடுக்கவோ வாங்கவோ வற்புறுத்தாதீர்கள். அல்லாஹ்வும் அவனுடைய தூதரின் கட்டளைப்படி திருமணங்களை நிச்சயம் செய்யுங்கள். இவ்வுலக வாழ்வை விட மறுமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வரன்களை தேடுங்கள்.
இன்னும் அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், பெண்களுக்கு அவர்களின் மணக்கொடைகளை கட்டாயமாக கொடுத்து விடுங்கள். அவர்களாக மனமு வந்து அதிலிருந்து ஏதேனும் விட்டு தந்தால் மனநிறைவுடனும் மகிழ்வுடனும் அதை உண்ணுங்கள். மகர் என்பது இவர்கள் போடும் பிச்சை காசு அல்ல. திருமணம் செய்வதற்காக மணமகன் மணமகளுக்கு வழங்கும் மணக்கொடையே மகராகும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரம், இதை தானே நாம் ஹதீஸ் என்று கூறுகிறோம். சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் என்னும் சஹாபியை பார்த்து தானே திருமணம் முடிந்து விட்டதா? அப்படி என்றால் ஒரு ஆட்டை அறுத்து வலிமா விருந்து கொடுங்கள் என்று கூறினார்கள். எந்த ஒரு பெண்ணையாவது பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலிமா கொடுங்கள் என்று கூறினார்களா? அப்படி என்றால் குர்ஆன் வசனத்தையும் ஏத்துக்க மாட்டீங்க, ஹதீஸையும் ஏத்துக்க மாட்டீங்க, உங்கள் மனோ இச்சையை கேட்கக்கூடியவர்களா தான் இருக்கீங்க.
என் தோழி ஐஷா இந்த சமுதாயத்துக்கு விட்டு சென்ற இறுதி வார்த்தைகள்.
இறுதி பேருரையில் ரொம்ப முக்கியமாக நமக்கு சொல்லியிருக்கிறார். ஆண்களுக்கு ரொம்ப அடிப்படையான பல விஷயங்களை அந்த இடத்திலே நபிகளார் அவர்கள் சொன்னார்கள். அதுல திருமண உறவுகளை பற்றி சொல்லும் பொழுது, வத்தகுல்லாஹ ஃபின் நிசா, பெண்கள் விஷயத்தில் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். இது குறிப்பிட்டது ஆண்களை பார்த்து நபிகளார் சொல்கிறார், பெண்கள் விஷயத்தில் அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அடுத்து நபிகளார் சொல்கிறார்கள், ஃபஇன்னக்கும் அகத்துமுஹுன்ன பி அமானில்லா, அல்லாஹ்வுடைய அமானிதத்தை கொண்டு அவர்களை கரம் பிடித்துக் கொண்டீர்கள். வஸ்தஹல்தும் ஃபுரூஜஹுன்ன பி கலிமத்தில்லா, அல்லாஹ்வுடைய வார்த்தையை கொண்டு நீங்கள் உறவை ஹலாலாக்கி கொண்டீர்கள். எவ்வளவு ரொம்ப முக்கியமான வார்த்தை என்று பாருங்கள். அல்லாஹ் அந்த பெண்ணை நீங்கள் கரம் பிடித்தது அல்லாஹ்வுடைய அமானிதத்தை கொண்டு, நீங்கள் உறவை ஹலாலாக்கியது அல்லாஹ்வின் வார்த்தையை கொண்டு. எல்லாத்தையும் சுத்தி அல்லாஹ் நிற்கிறான். நீ திருமணம்
வஹியாக அறிவிக்கப்படுகிறதோ அதைத்தான் சொல்லுவார். அல்லாஹ் அவர் உறுதி கொடுக்கிறான். இந்த இறை தூதர் மனோ இச்சைப்படி பேச மாட்டார், அவரா இதை சொல்ல மாட்டார். அவருக்கு என்ன செய்தியாக அறிவிக்கப்படுது அப்படின்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ்விடத்தில் இருந்து நபிகள் நாயகத்துக்கு மெசேஜ் வரும், அந்த செய்தியைத்தான் அவர் பேசுவார். திருமறையிலே இறைவன் சொல்கிறான். இன்னொரு இடத்திலே பார்க்கின்றோம், சூரத்து யூனுஸ் என்ற அத்தியாயத்திலே, அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே வாழ்ந்த சமுதாய மக்கள், மறுமையை நம்பாத மக்கள் ரசூலுல்லாஹ் பார்த்து என்ன கேட்டாங்க தெரியுமா? யஅதி பி குர்ஆனின் கைரி ஹாதா, நபியே எங்களுக்கு இந்த குர்ஆன் வேண்டாம், நாங்க இந்த குர்ஆனை ஏத்துக்க மாட்டோம், நீங்க இதற்கு பதிலாக வேறு குர்ஆனை கொண்டு வாருங்கள். அவ் பத்தில்ஹு, அல்லது அந்த குர்ஆனை கொஞ்சத்தை சட்டங்களை மாத்துங்க, ஒண்ணு வேற முழு குர்ஆனை கொண்டு வந்துடணும், இந்த குர்ஆனை தூக்கிடணும், வேற குர்ஆனை கொண்டு வரணும், இல்லை என்றால் அதிலே சிலவற்றை மாற்றுங்கள் என்று ரசூலுல்லாஹ்விடத்திலே சொல்கின்றார்கள். இவர்களுக்கு பதிலடி கொடுக்க சொல்லி அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லுகிறான், நபியே நீங்க இந்த மக்களுக்கு சொல்லுங்கள், மா யகூனு லி அன் உபத்திலஹு மின் தில்காய் நஃப்ஸி, இதிலே எதையும் சுயமாக மாற்றக்கூடிய அதிகாரம் எனக்கு கிடையாது. நல்லா கவனிக்கணும். ஒரு அஜரத்தை பத்தி இங்க பேசல, ஒரு ஜமாத்துடைய தலைவரை பத்தி பேசல, ஒரு ஊர் பெரியவரை பத்தி பேசல, ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அகிலத்துக்கு அருட்கொடையாக சொல்லப்பட்ட நபியை பற்றி இறைவன் பேசுகிறான். நீங்க போய் சொல்லிருங்க, குர்ஆனை மாத்த சொல்லி அவன் சொல்றான், எனக்கு இதுல எந்த மாற்றத்தையும் செய்யறதுக்கு அதிகாரம் கிடையாது. இன் அத்தபிவு இல்லாமா யூஹா இலைய, எனக்கு வஹியாக அறிவிக்கப்பட்டதைத்தான் நானே பின்பற்றுகிறேன் என்று சொல்லுங்கள்.
மதரசாவில் படிக்கின்ற, மக்தப் மதரசாவில் படிக்கின்ற பச்சிலம் சிறுவர்களும் இந்த வார்த்தையை அறிந்து வைத்திருக்கிறார்கள், அதன் பொருளை அறிந்து வைத்திருக்கிறார்கள். இதுவே 40 வருடங்களுக்கு முன்பு தமிழகத்தில் உள்ள முஸ்லிம்களிடத்திலே தௌஹீத் என்கிற இந்த வார்த்தை அறியப்பட்ட ஒரு வார்த்தையாக இருந்ததால் இந்த வார்த்தையவே அவர்கள் அறிந்தவர்களாக இல்லை. இஸ்லாமிய மார்க்க விழிப்புணர்வு இன்றைக்கு முஸ்லிம்களிடத்திலே எப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வு இருக்கின்றதோ, இது 40 வருடங்களுக்கு முன்பு முஸ்லிம்களிடத்தில் இருந்ததால் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்பார்களே, அதுபோல் எதை எடுத்தாலும் மார்க்கம் என்று அவர்கள் விளங்கி வைத்திருந்தார்கள். குர்ஆன் ஹதீஸ் என்கிற இந்த வார்த்தையெல்லாம் அவர்கள் செவிமடுப்பதே இல்லை. குர்ஆன் என்கிற வார்த்தையை பற்றியாவது கேள்விப்பட்டிருப்பார்கள், ஹதீஸ் என்கிற அந்த வார்த்தையை அவர்கள் கேட்டிருப்பார்களா? வானியல் அதிசயங்களைப் போல, எப்போதாவது ஏற்படும் கிரகணங்களைப் போல ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்கள் கேட்டிருக்கலாமே ஒழிய, இன்றைக்கு அடிக்கடி ஹதீஸ் ஹதீஸ் என்று நாம் கேள்விப்படுவதை போன்ற ஒரு மார்க்க விழிப்புணர்வு அன்றைக்கு இல்லை.
பள்ளிவாசலுக்கு கீழே சிவன் கோயில் இருந்தது என்று ஒருவர் வழக்கு தொடர்கிறார். வழக்கு தொடர்ந்தால் என்ன சொல்லி இருக்க வேண்டும்? நீதியை நிலைநாட்டக்கூடியவர்கள், அரசியல் சாசன சட்டத்தை மதிக்கக்கூடியவர்கள், அந்த சாசன சட்டம் சிறுபான்மையினருக்கு என்ன உரிமையை வழங்கியிருக்கிறது என பார்க்கக்கூடியவர்கள், ஒட்டுமொத்த ஜனநாயக மக்களும் தேர்ந்தெடுத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களால் இயற்றப்பட்ட 1991 வழிபாட்டு சட்டத்தை முன்னிறுத்தி தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்க வேண்டுமா இல்லையா? என்ன வழங்கப்பட்டது? இந்த தீர்ப்பிற்கும் ஞானவாபி பள்ளிவாசலை ஆய்வு செய்வதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று நீதி அரசரால் சொல்லப்பட்ட பிறகு நடந்த நிகழ்வு என்ன தெரியுமா? இந்தியாவில் மட்டும், யூபியில் மட்டும் சுமார் 8 பள்ளிவாசல்கள் இடிப்பதற்கு இன்றைக்கு பாசிச கும்பல்கள் முயற்சி செய்கிறார்கள். என்ன சொல்றார் நீதியரசர்? இந்த 1991 வழிபாட்டு உரிமை சட்டம் இருக்கிறதே, இந்த சட்டம் ஞானவாபி பள்ளிவாசலில் அடியில் தொல்லியல் துறை ஆய்வு செய்வதற்கோ அல்லது நீதித்துறை ஆய்வு செய்வதற்கோ தடை விதிக்கவில்லை என்று ஒரு தீர்ப்பை வழங்குகிறார். ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கும் ஆலயங்கள் இருக்கிறது, கோவில்கள் இருக்கிறது என்று சொல்லி தொடர்ச்சியாக வழக்குகள் வருகிறது. வழக்குகள் மட்டும் 12 வழக்குகள் இன்றைக்கு நிலுவையில் இருக்கிறது. அந்த பள்ளிகளில் தொழுகையின் உரிமையை பறிக்கக்கூடிய வகையில் யாராவது வழக்கு போட்டார்கள் என்று சொன்னால் அந்த பள்ளிவாசலை ஆய்வு செய்வதற்கு தொல்லியல் துறைக்கு இவர்கள் ஆணையிடுகிறார்கள். நீதித்துறையின் மூலம் பள்ளிவாசல் ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்கிறார்கள். வழக்கு தொடர்ந்தவர் எங்களுடைய ஆலயங்களில் எங்கள் பள்ளிவாசல் கீழே ஆலயம் இருக்கிறது, சிலைகள் இருக்கிறது, அதை நாங்கள் பூசிக்க வேண்டும் என்கிறார்கள். உடனே அதற்கு அனுமதி தருகிறார்கள். எங்கே போனது அரசியல் சாசன சட்டம்? எங்கே போனது 1991 வழிபாட்டு உரிமை? அது மதிக்கப்படாமல் சென்று விட்டது. இப்படி அடுக்கடுக்காக இஸ்லாமியருடைய பள்ளிவாசல்களை இடிப்பதற்கு ஒரு கூட்டம் இன்றைக்கு தயாராகிவிட்டது. அரசியல் சாசன சட்டம் இன்றைக்கு குப்பையில் தூக்கி எறியப்பட்டு அவர்களுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு அவர்களுடைய கொள்கையை நிலைநாட்ட, பாசிசத்தை விதைப்பதற்கு இன்றைக்கு அவர்கள் தயாராகி விட்டார்கள் என்று சொன்னால் இஸ்லாமியருடைய உரிமைகள் மெல்ல மெல்ல பறிக்கப்பட்டு வருவதை நீங்கள் பார்ப்பீர்கள். சரி, ஒருபுறம் கோவிலில் பள்ளிவாசல் கீழே ஆலயங்கள் இருந்தது, சிலைகள் இருந்தது என்று ஒரு கூட்டம் அலைகிறது என்று சொன்னால், இன்னொரு கூட்டம் என்ன செய்கிறான் தெரியுமா? 15ஆம் நூற்றாண்டு 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட பள்ளிவாசல்கள் இன்றைக்கு போக்குவரத்திற்கு இடையூறாக இருக்கிறது, ஆக்கிரமிப்பில் கட்டப்பட்டு இருக்கிறது என்று அடுக்கடுக்காக பள்ளிவாசல்களை இடித்து தரைமட்டமாக்கக்கூடிய ஒரு பாதகமான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது.